நீங்கள் எல்லாருமே சர்க்கஸ்க்கு போயிருக்கீங்களா? அதுக்கடுத்து நீங்கள் எல்லாருமே ஆர்கெஸ்ட்ராவுக்கு போயிருக்கீங்களா? நீங்கள் எல்லாம் டான்ஸ் ப்ரோக்ராம் போயிருக்கீங்களா? நான் எல்லாருக்குமே போயிருக்கேன். ஆனால் எல்லா இடங்கள்லையும் நான் வந்து தவிர்த்த விஷயங்கள், அதாவது எல்லா இடங்கள்லையுமே எல்லாருமே தவிர்த்த விஷயங்கள், அதாவது அந்த சம்மந்தப்பட்டவங்கள பாராட்டக்கூடிய ஒரு சின்ன செயலை யாருமே செய்யலை அப்படிங்கிறது தான் இந்த பதிவு கொண்டு வந்தேன். ஏன் இது சொல்கிறேன்னா, சர்க்கஸ் மாதிரியான விஷயங்கள் வந்து உயிரை பணைய வச்சு செய்யக்கூடிய செயல்கள். அதாவது சிங்கத்தோட வாயில் தலையை விடுறது, அதற்கடுத்து யானையை நடக்க வச்சு அதை அதை கீழே நாம் படுத்துக்கிட்டு அவங்கள மிதிக்க வைக்கிறது, நெருப்பு கூடுக்குள்ளேருந்து உள்ளே குதித்து வெளியே வர்றது, அதற்கடுத்து மேலேருந்து கீழே குதிக்கிறது, இந்த மாதிரியான செயல்கள்லாம் சாதாரண மனுஷனால் செய்யவே முடியாது. ஃபுல் ட்ரெயின்டாக இருந்தால் தான் அதை செய்ய முடியும். ஆனால் அப்படி ட்ரெயின்டாக இருக்கவங்க அவ்வளோ அழகாக செய்யக்கூடிய ஒரு செயல்களை நம்முடைய மக்கள் எந்த இடத்துலையும் கைதட்டி பாராட்ட மாட்டேன்றாங்க, விசில் அடிக்க மாட்டேங்கிறாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரே செயல், அவங்களுக்கு வந்து அதை கைத்தட்டல் கொடுத்தோம்னாவே அவங்களுக்கு பெரிய அளவில் அவங்களுக்கு பெரிய பாராட்டு கிடைச்ச மாதிரி, ஆஸ்கார் அவார்டு கிடைச்ச மாதிரி சந்தோஷப்படுவாங்க. ஆனால் இதை யாருமே செய்ய விரும்பலை, செய்ய தயாராகவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கடுத்து ஆர்கெஸ்ட்ராவுக்கு போங்க. ஆர்கெஸ்ட்ராவுக்கு போனால் சத்தமில்லாத தனிமை கேட்டேன் பாடலை வந்து எஸ்பிபி ஒரே தடவை தான் பாடியிருப்பார். அதே மாதிரி கேளடி கண்மணி கேளடி கண்மணி திரைப்படத்துலையும் அந்த மூச்சு விடாமல் பாடுறது அந்த பாடலையும் அவர் ஒரு தடவை தான் பாடியிருப்பார். இல்லைனா ஒரு பத்து டேக் போயிருப்பார். ஆனால் பாடிட்டார் ஒரு தடவை தான். ஆனால் அதற்கப்புறம் ஆர்கெஸ்ட்ராவை சேர்ந்தவர்கள் தான் அந்த பாடலை இன்னும் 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 மேலும் மேலும் தினம் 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 அந்த பாடலை பெரிய அளவில் கொண்டு வர்றது ஆர்கெஸ்ட்ரா சேர்ந்த பாட பாடக்கூடிய பாடகர்கள் தான். அதை வந்து எஸ்பிபி அவர்களே நிறைய இடங்களில் பதிவு பண்ணிருக்கார். ஆனால் அதை வந்து யாருமே புரிஞ்சிக்கிறதில்ல, அவங்களுக்கு ஒரு சிறு கைத்தட்டல் கூட கொடுக்கறதில்ல. அதே மாதிரி நடனம் ஆடக்கூடியவர்கள், அந்த ஒரு ஹீரோவோ ஹீரோயினோ, விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், இல்லை ராகவா லாரன்ஸாக இருக்கட்டும், யாராகவே இருக்கட்டும், அவங்க எல்லாமே ஒரு தடவை தான் ஆடியிருப்பாங்க அந்த சினிமா படத்தில். ஆனால் அவங்க தினம் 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 அந்த நடனத்தை விதவிதமாக விதவிதமாக தினுசு தினுசாக டெய்லி ஃப்ரெஷ்ஷாக அவங்களுக்கு பார்க்கணுங்கிறதுக்காக ஒரு ஒவ்வொரு ஸ்டெப்பையும் மாற்றி மாற்றி பண்ணுவாங்க. அப்படி பண்ணியும் கூட அவங்களுக்கு ஒரு சின்ன பாராட்டு கூட கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி நான் ஒரு ஆர்கெஸ்ட்ராவுக்கு போயிருந்தப்போ ஒரு தேசப்பற்று பாடல், அதாவது தமிழா தமிழா நாளை நம் நாடே, அந்த பாடலுக்கு வந்து நடனம் ஆடினாங்க. நடனம் அமைச்சு அவ்வளோ அழகாக இருந்தது. கடைசியாக தேசிய கொடியோடு முடிச்சிருந்தாங்க. ஆனாலும் அதுக்கு ஒரு சிறு கைத்தட்டல் கூட கிடைக்கலையே அப்படின்னு எனக்கு அவ்வளோ ஆதங்கம், கோவம். ஒரு சி சாமி பாட்டு பாடினா ஒன்றும் சாமி வருதுன்னு ஆடுறீங்க. அதே ஒரு தேசப்பற்று, ஓ நாட்டை பற்றி ஓ நாட்டில் உட்காந்து ஒருத்தன் நல்லா அருமையாக ஒரு செயல் செஞ்சிட்ருக்கான், அருமையாக நடனம் ஆடியிருக்கான், அவங்கள வெகுவாக பாராட்ட வேண்டாம், ஒரு கைத்தட்டல் அதை கூட செய்யறதுக்கு உங்களுக்கு தயாராக இல்லைன்னா நீங்கள்லாம் என்ன மாதிரியான மனிதர்கள் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. தயவு செஞ்சு அந்த மாதிரியான சிறு சிறு டான்சர்ஸ், அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன ஆர்கெஸ்ட்ரா நடத்தக்கூடிய பாடகர்கள், அது மட்டும் இல்லாமல் சர்க்கஸ் நிகழ்ச்சிக்கு போனால் அவங்களுடைய குழந்தைகளை தயவு செஞ்சு நீங்களோ உங்கள் குழந்தைங்களோ யாராக இருந்தாலும் அதுக்கு கைத்தட்டி ஆறாவாரம் பண்ணி அவங்கள செ சரியாக பாராட்டுகள் நடத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் போன இடங்களை இந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு பாராட்டும் செய்யாமல் இருந்த மனிதர்களை பார்த்து நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.